Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கரை இழிவு செய்யும் விதமாக பாராளுமன்றத்தில் பேசியுள்ளார். எதற்காக அவர் அம்பேத்கர் குறித்து பேச வேண்டும்? இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக பதட்டம் ஏற்படும் என்று தெரிந்தும் அவர் ஏன் அம்பேத்கர் குறித்து அவர் பேச வேண்டும்? இதனால் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்பியுள்ளது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இது மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி அமித்ஷா வந்து என்ன தப்பா பேசிட்டாரு என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்த தனி ஒருவன் ஒரு படம் இருக்கு, அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயம் ரவி நடிப்புல வந்த ஒரு திரைப்படம். அந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயத்த அதுக்கு முன்னாடி வைக்கிறது, அதுதான் கான்செப்ட். எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த குற்றம் வந்து மக்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காக அதை மறைக்கும் விதமா ஒரு சின்ன விஷயத்த பேசு பொருளா மாத்துறது, அதான் அந்த படத்தோட ஒரு கான்செப்ட். கிட்டத்தட்ட அந்த படத்தில் நடக்கும் ஒரு சம்பவம் போலதான் இன்றைக்கு இந்திய அரசியலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அம்பேத்கர் குறித்து தற்சமயம் பேச வேண்டிய ஒரு அவசியம் என்பது இல்லை. ஏன்னா அம்பேத்கர் என்பவர் இந்தியாவை தாண்டி உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு தலைவராக இன்னைக்கு மாறிட்டார். அப்படிங்கிறப்ப அவரை பத்தி பேச வேண்டிய ஒரு தேவை இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக அமித்ஷா வந்து இந்த கூற்றை வந்து பேச வேண்டும்? அதை நம்ம முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். முன்னாடி நான் சொன்னேன்ல அந்த தனி ஒருவன் பட கான்செப்ட், அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. எதுக்கு நம்ம இப்படி சொல்றோம்னா, பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு ஆட்சி கட்டில் அமர்ந்ததோ அன்றையிலிருந்து இன்று வரை பல்வேறு நாட்டிற்கு எதிரான விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர நாட்டின் நலன் கருதி எந்த ஒரு மசோதாவும் அவர்கள் நிறைவேற்றுவதில்லை. அந்த மசோதாவை வந்து திசை திருப்பும் விதமாக ஏதாவது ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பி விடுவாங்க. இதுதான் நான் சொன்னல முன்னாடி இந்த தனி ஒருவன் பட பாணி, அது இதுதான். இப்ப இன்னைக்கு வந்து அம்பேத்கர் வந்து பேசுனா ஒரு பெரிய விவாதம் உருவாகும், ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறும் அப்படின்னு தெரிஞ்சும் அமித்ஷா வந்து ஏன் பேசுறாருன்னா, ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இருட்டடிப்பு செய்யணும், அதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்க கூடாது. அதான் இவங்க செஞ்ச ஒரு சதி வேலை தான். அந்த சதி வேலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது, மக்கள் யாரும் இதை பத்தி கண்டுக்க கூடாது. ஆ அம்பேத்கரை வந்து டார்கெட் பண்ணி பேசுனா அப்ப அது ஒரு பேசு பொருளா மாறும். அந்த கேப்ல வந்து நம்மளோட அந்த சதி செயலை வந்து நம்ம வெற்றிகரமா நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட முழு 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 வேலையே. என்ன அந்த ஒரு பெரிய வேலைன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அது குறித்து எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் விவாதம் நடத்தப்படாது. ஏன்னா இன்னைக்கு அந்த விஷயத்தை மறக்கடிக்கிறதுக்கு தான் இந்த அம்பேத்கர் இஷ்யூவை வந்து அவங்க பூதாகரமா மாத்தி விட்டாங்க. அனைத்து பத்திரிகையிலும் ஊடகங்களையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விவாதத்தை நடத்திட்டு இருப்பாங்க இந்த ஒரு இஷ்யூவை வச்சு. இதையும் வந்து இஷ்யூ ஆக்கணும், உண்மைதான். ஏன்னா அம்பேத்கரை பத்தி பேசுனது தவறு தான். முதல்ல அவர் என்ன பேசினாருங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது வந்து ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு பதிலாக நீங்க கடவுளோட பேரை சொன்னா கூட நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்ப மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நம் ஒன்றே ஒன்றை மட்டும் நினைவு கூற விரும்புகிறேன். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின்படிதான் இன்றைக்கு நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறீர்கள், அதுவும் ஒன்றிய அமைச்சராக. இல்லை என்றால் நீங்களும் ஏதோ ஒரு இடத்தில் கூலி வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். பிரதமர் மோடியும் அதேதான், அவரும் ரயில்வே நிலையத்தில் டீ வித்து கொண்டுதான் இருந்திருப்பார். அவர் ஒரு பிரதமராக இருக்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு கடவுளோ எந்த ஒரு சாமியோ வந்து இங்க இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த அம்பேத்கர் என்பவர்தான் கல்வியை எங்களுக்கெல்லாம் கொடுத்தார். நீங்கள் சொன்ன எந்த கடவுளும் எங்களுக்கு கல்வி கொடுக்கவில்லை. இன்றைக்கு வந்து பல்வேறு துறைகளில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வந்து மிகப்பெரிய ஒரு உயரிய பதவியில் இருக்காங்கன்னா அது அம்பேத்கர் கொடுத்த சட்டம்தான். எந்த கடவுளும் கொடுக்கல, எந்த சாமியும் கொடுக்கல. எனவே நாங்கள் அம்பேத்கர் வாழ்க என்றுதான் நாங்கள் சொல்ல முடியுமே தவிர எந்த ஒரு சாமியும் வாழ்க எந்த ஒரு தெய்வம் வாழ்கன்னு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு உலகத்துல ஒரு மனிதர் ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மனிதர் என்றால் அது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான். எவ்வளவோ அறிவாளிகள் இருக்காங்க, ஆனா அந்த அறிவாளிகளுக்கெல்லாம் அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். ஏன்னா அம்பேத்கர் கண்ட நெருக்கடிகள், அம்பேத்கருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சவால்கள் எல்லாம் எந்த ஒரு மனிதருக்கும் நடந்திருக்காது. ஒரு அசாத்தியமான ஒரு மனிதர் அவர். சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு உலகமே அறியும் ஒரு மிகப்பெரிய மா மேதையாக இருக்கிறார். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பும் தியாகமும் அளப்பெரியது. எனவே அதை நாம் ஈஸியா நம்ம கடந்து போயிட முடியாது. எனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, நீங்கள் தயவு செய்து அம்பேத்கரை பற்றி படியுங்கள். தேர்தல் நேரத்தில் அம்பேத்கரை பற்றி நீங்கள் பேசுவீர்கள், அவர்கள் படத்தை வைத்துக் கொண்டு மாலை போடுவீர்கள், அது ஒரு அரசியல் நாடகம், அது எங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா மக்களை ஏமாற்றும் வேலை என்பது இன்றைக்கு உங்கள் முகத்தை நீங்களே உரித்து கொண்டு காட்டிவிட்டீர்கள். உங்க முகமுடியை நீங்களே கிழிச்சுக்கிட்டீங்க, நாங்க இதுதான். என்ன எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை இது. ம் அதுதான் மனு தர்மத்தை கொண்டு வர்றதா உங்களோட நோக்கம். அம்பேத்கர் அம்பேத்கர்னு நீங்க பேசுறீங்க, ஆனா இன்னைக்கு அம்பேத்கரை வந்து நீங்க என்னவா சாதாரண ஒரு ஓட்டுக்காக மட்டுமே நீங்கள் அம்பேத்கரை கையில் எடுக்கிறீர்கள் என்பதை ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே வந்து இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப ஈஸியா போச்சு. ஏன்னா நாங்க என்னதான் வந்து மக்கள்கிட்ட உங்களை பத்தி அம்பலப்படுத்திக்கிட்டே இருந்தாலும் நீங்க இன்னைக்கு உங்களை அம்பலப்படுத்திக்கிட்டீங்க. நீங்கள் பேசிய இந்த வார்த்தைக்கு நீங்கள் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இது மிக மிக தவறான ஒரு கூற்று. ஒரு இந்திய நாட்டினுடைய ஒரு உயரிய பதவியில் உட்கார்ந்து கொண்டு, அதுவும் அம்பேத்கர் அவர்களால் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய மனு தர்ம சட்டம் வந்து இன்னைக்கு இந்திய அரசமைப்பு சட்டமா இருந்திருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கூலிக்காரனாக தான் இருந்திருப்பீர்களே தவிர நீங்கள் ஒன்றிய அமைச்சராக முடியாது.
அதற்கு வழிவகுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அந்த நன்றி விசுவாசத்தோடு தயவு செய்து நீங்கள் பேச வேண்டும். இன்னொன்று, நீங்கள் இதை பேசியதற்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியலை தான் இன்றைக்கு நான் பேச போறேன். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் உங்களுடைய அரசியலை புரிந்து கொள்ளாதவர்கள் அல்ல. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உங்களுடைய இந்த வேலை என்பது என்பதை புரிந்து கொண்டோம். சரிங்களா? நீங்க வந்து எங்களை ஏதோ உத்தரப்பிரதேசக்கார மக்கள் மாதிரியும் ராஜஸ்தான் மக்கள் மாதிரி நீங்களை நினைச்சிடாதீங்க. நாங்கள் அரசியலால் பண்பட்ட மக்கள். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். எதற்காக நீங்கள் அம்பேத்கர் குறித்து தற்சமயம் பேசியிருக்கீங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றிடணும் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றிட்டீங்க. அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்திடும். அதற்காக அதை விட இன்னும் மோசமான ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து பெருசுபடுத்தணும். அப்ப அம்பேத்கரை பத்தி நம்ம பேசினா இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா மாறும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வந்து மக்கள் மறந்துடுவாங்கிறதா உங்களுடைய ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவா இருந்து நீங்க வேலை பார்த்துருக்கீங்க. ஆனா அதை கூட தெரியாத முட்டாள்கள் அல்ல நாங்கள். உங்களுடைய சதி வேலைகளையும் உங்களுடைய இந்த சில்லறைத்தனமான அரசியலையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டுதான் வருகிறோம். எனவே நீங்கள் அம்பேத்கர் குறித்து பேசியதும் தவறுதான், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்ததும் தவறுதான். இரண்டிற்கும் நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் இந்தியாவை ஸ்தம்பிக்கும் அளவில் அனைத்து மாநிலங்களிலும் போராட்டம் வெடிக்கும். வாழ்க அம்பேத்கர், ஜெய் பீம்.